வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் இரத்த காயங்களுடன் அடையாளம் தெரியாத பெண் சடலத்தை மீட்பு. உடலில் இரத்த காயங்கள் இருப்பதால் கொலை செய்யப்பட்டிருக்கலாமோ என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அருகே பாலம்பாடி கிராமத்திற்கு செல்லும் வழியில் உள்ள வஞ்சான்தான் ஓடை அருகே தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் கருவேல மரங்களை வெட்டும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது நேற்று வெட்டப்பட்ட கருவேல மரங்களுக்கு அடியில் பெண்ணின் சடலம் கிடந்ததை பார்த்து தொழிலாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து அரியலூர் காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். புகாரின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இரத்த காயங்களுடன் மீ இருந்த பெண்ணின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையில் ஈடுபட்டனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் இருந்த இடத்தில் பெரிய கல் ஒன்று இருந்ததும் அதில் ரத்தம் படிந்திருந்ததும் தெரிய வந்தது. இதனால் அப்பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் உயிரிழந்தவர் யார் என்று யார் எப்படி உயிரிழந்தார், கொலை செய்யப்பட்டாரோ, கொலை செய்யப்பட்டார் என்றால் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்று பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் பெண்ணின் சடலம் இருந்த இடத்திற்கு அருகில் ஒரு குடிசை வீடு இருந்ததும் அந்த குடிசை வீட்டில் அப்பெண் தங்கி தங்கி கூடை பின்னும் தொழிலை செய்து வந்ததாகவும் போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அரியலூர் மாவட்ட செய்திகளுக்காக எஸ் பி ரவிச்சந்திரன்.